Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு வந்து இது பழைய பதிவு தான். அதாவது ஆடி பெருக்கெடுக்குன்னு எடுத்தது. அன்னையிலேருந்து வந்து வீடியோ வந்து எடிட் பண்ணி கொடுக்க முடியல. ரொம்ப லாங் வீடியோவாக இருந்தது. ஓரளவுக்கு பாதி வீடியோ நான் வந்து அன்னபூர்ணி தாயாருக்கு பூஜை பண்ண வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நான் கொடுத்துட்டேன். அதனாலே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப லாங்காக கொடுத்தா நீங்கள் பார்க்க மாட்டீங்க, எப்படியா இருந்தாலும் ஸ்கிப் பண்ணுவீங்க அப்படின்னு நினச்சிட்டு ஃபஸ்ட்டு வந்து அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் இது வந்து கொடுக்க முடிஞ்சுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன் நான் வந்து வீடியோ கொடுத்து. கொஞ்சம் உடம்பு சரியில்லை, பேக் பெயின் வந்து அதிகமாக இருந்ததுனால வீடியோவே எடுக்க முடியல. சரி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் வந்து வீடியோ தொடர்ந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்படியே வந்து நிறுத்திட்டேன், ஸ்டாப் பண்ணிவிட்டேன். அப்படியே கொஞ்சம் உடம்பை பார்த்துக்கலாம், அப்புறம் நம்ம வீடியோ எடுக்கலாம் அப்படின்ட்டு. உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தேன். ஏதோ ஒரு காரணம் நம்ம சொல்லிகிட்டே தானே இருக்கிறோம். அதனால் வந்து அப்படியே வந்து மொபைலுக்குள்ளே வர்றதே இல்லை, யூடியூபுக்குள்ளே வரல. சரி கொஞ்ச நாள் ஆகட்டும், அதுக்கப்புறம் போட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஓகே, இப்போ வந்து ஓரளவுக்கு நல்லா நார்மலாக ஆகிட்டேன். நல்லாவே ரெஸ்ட் எடுத்தாச்சு. ஆறு நாள் நல்லா படுத்து படுத்து தூங்கி நல்லா ரெஸ்ட் எடுத்தாச்சு. ஓகே, இனிமேல் நம்ம சேனலில் வீடியோஸ் வரும். இதை தான் சொல்கிறீங்கக்கா, ஆனால் நீங்கள் வீடியோ கொடுத்ததுக்கப்புறம் திரும்ப வீடியோ கொடுக்க மாட்டேங்கிறீங்களேக்கா அப்படின்னு கண்டிப்பாக நீங்கள் நினைப்பீங்க. எல்லாரையும் நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணேன். மெயினாக சரிதா சிஸ்டர், அவங்கள ரொம்ப நான் வந்து மிஸ் பண்ணேன். அவங்களுடைய கமெண்ட்ஸ் நான் பார்த்தேன் சிஸ்டர். நீங்கள் வந்து கிருஷ்ணருடைய இந்த கிருஷ்ணர் ஜெயந்தி வந்தது இல்லையா, அதுக்கு நல்லா பூஜைகள்லாம் செஞ்சக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட்லாம் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப சூப்பர். உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பரவாயில்ல, நம்ம வீடியோ கொடுக்கலைனாலும் நிறைய பேர் கண்டிப்பாக எல்லாருமே நீங்கள் வந்து கிருஷ்ணர் ஜெயந்தி அன்னைக்குன்னு கிருஷ்ணர் பூஜையெல்லாம் பண்ணியிருப்பீங்க. நான் வந்து கொடுக்க முடியல, ரொம்ப சாரி கேட்டுக்கிறேன். எல்லாருமே ஒரு எதிர்பார்ப்பில் தான் இருந்திருப்பீங்க. பரவாயில்ல, இருந்தாலும் நம்மளுக்கு உடம்பு ரொம்ப முக்கியம் இல்லையா? எப்போதும் தெய்வத்தினுடைய அனுகிரகம் நம்மளுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். நம்ம எப்போ வேணாலும் வந்து சாமியை வந்து கும்பிட்டுக்கலாம். நான் கும்பிட்டேன் அப்படின்னா வீடியோ தான் எடுக்கலையே தவிர எனக்கு ஸ்டாண்டெல்லாம் அங்கங்கே எடுத்து வச்சு எடுக்கிறதுக்கு ரொம்ப டயர்டாக இருந்தது. அதோட எடுக்கிறதுக்கு அந்த மைண்ட் செட்டே வரல. அதனால் சும்மா எப்போதும் போல் தீபம் ஏற்றி கிருஷ்ணருக்கு எப்போதும் போல் மஞ்சள் குங்குமம் சந்தனம் எல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி அவருக்கு பிடிச்ச நெய்வேத்தியம்லாம் வச்சு அப்படியே சும்மா அப்படியே ஒரு சிம்பிளாக ஒரு பூஜை நம்ம எப்போதும் கும்பிடுவோம்ல வெள்ளி செவ்வாய் நாட்களில், அது மாதிரி அப்படியே கும்பிட்டாச்சு. கும்பிட்டுட்டு அப்புறம் எப்போதும் போல் அப்படியே ரெஸ்ட் எடுக்க ஆரம்பித்தாச்சு. சரி, இனிமேல் நம்மளுடைய சேனலில் vlog வரும். நான் வார்த்தைக்காக சொல்லலை, சரி நான் சொல்லவும் சொல்லலை, ஏன்னா இது சொல்லி சொல்லியே அடுத்து உங்களுக்கு நான் வீடியோ கொடுக்க முடியாமல் போயிடுது. அதனால நான் வந்து அடுத்தடுத்து கொடுக்கும்போது நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், கண்டிப்பாக கொடுப்பேன் இனி. ஓகேவா? இப்போது காலையில் எழுந்திரிச்சு நல்லா வாசல்லாம் கூட்டி வாசல் தெளித்து அழகாக மங்களகரமாக கோலம் போட்டு எப்போதும் போல் நிலைவாசல் பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கிச்சனுக்கு வந்து மாக்கோலமெல்லாம் போட்டு இதை வந்து நான் ஏற்கனவே உங்களுக்கு ஃபுல் பதிவாக நான் கொடுத்துட்டேன். அதனால் வந்து நான் இதில் ரொம்ப விளக்கமாக நான் வந்து சொல்ல வரல. அன்றைக்கி என்ன செஞ்சேன் அப்படிங்கிறத மட்டும் காட்டியிருப்பேன். கிச்சனில் மாக்கோலம்லாம் போட்டு அன்னபூர்ணி தாயாருக்கெல்லாம் அழகாக அலங்காரம் பண்ணி அவங்களுக்கு நெய்வேத்தியம்லாம் வச்சு தீபம்லாம் ஏற்றி அழகாக வழிபட்டு முடிச்சுட்டு பால் காய்ச்சிட்டு அப்படியே அந்த பாலில் நாட்டு சர்க்கரை ஏலக்கெல்லாம் போட்டு அம்பாளுக்கு வந்து நெய்வேத்தியமாக வச்சுட்டு அப்படியே நம்மளுடைய விநாயகர் பெருமானுக்கு அலங்காரம் பண்ண ஆரம்பித்தேன். காலில் உள்ள விநாயகரை எடுத்து நல்லா தண் தண்ணியில் வந்து நல்லா அபிஷேகம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அவருக்கும் அலங்காரமெல்லாம் செஞ்சு அப்படியே வந்து என்னோடய வேலைகளை அப்படியே செய்ய ஆரம்பித்தேன். ஆடிப்பெருக்குக்கு எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக படையெல்லாம் போட்டு சாமி கும்பிடுவீங்க. நான் வந்து அந்த மாதிரியெல்லாம் செய்கிறதில்ல. எப்போதும் வந்து நெய்வேத்தியமாக வச்சு தெய்வங்களுக்கு சாமி கும்பிட்டு முடித்ததுக்கப்புறம் மதியம் வந்து சில பேர் வந்து விரதமெல்லாம் இருந்து காக்கைக்கு சாப்பாடெல்லாம் வைப்பாங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாமியார் மாமனாருக்கெல்லாம் சாமி கும்பிடுவோம். வருஷாந்திர அந்த ஆடி மாதத்தில் வந்து அந்த வருஷத்தில் ஒரு டைம் சாமி கும்பிடுவோம்ல, அப்போ தான் அது மாதிரி செய்வோம். மற்றபடி ஆடிப்பெருக்கு அன்னைக்குன்னு கோயிலுக்கு போகிறது, சாமி கும்பிடுறது இது மாதிரி தான் இருக்கும். இப்போ விநாயகரை நல்லா தண்ணியில் அபிஷேகம் பண்ணி எடுத்தாந்து வச்சுட்டு இப்போ அவருக்கு அப்படியே வந்து அலங்காரங்கள்லாம் செய்யலாம். இந்த விநாயகரை பற்றி தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஏன்னா நான் அன்னைக்கே வந்து இதை வந்து ஷார்ட்ஸாக நான் கொடுத்துருந்தேன். அதாவது ஆடி பெருக்கு அன்னைக்குனே காலையிலே ஷார்ட்ஸ் வீடியோ கொடுத்துட்டேன். அன்னைக்கு கேட்டிருந்தீங்க, அக்கா அந்த விநாயகர் ரொம்ப அழகாக இருக்காங்க, எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த புதுசாக வரக்கூடிய சப்ஸ்கிரைபர் அவங்க பார்க்குறாங்க இல்லையா, அவங்க கேட்டிருந்தாங்க. இது வந்து கோயம்புத்தூரில் ப்ரூஃபீல்டு மாலில் வாங்கினப்ப அங்கே வந்து home சென்டர்னு ஒரு கடை இருக்குது இல்லையா, அங்கே நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா இந்த மாதிரி நிறைய விநாயகர் இருக்காங்க. ரொம்ப வெரைட்டியாக நிறைய நிறைய விநாயகர் ரொம்ப அழகழகாக இருக்காங்க. எனக்கு வந்து இந்த ஒயிட்டில் இருக்கக்கூடிய ஒரு விநாயகர் ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால இது வாங்கினேன். இதே இதில் பிளாக்லேயும் இருக்குது. பிளாக் எப்போதுமே நம்ம வந்து பார்க்குறது தானே, எங்கே இருந்தாலும் வந்து ஒரு கோவிலுக்கே போனாலும் கல் சிலையே பிளாக்ல தானே இருக்கும் இல்லையா, அதனால எப்போதுமே நம்ம பிளாக்ல பார்க்குறது தானே. இது வந்து ஒயிட்டில் வந்து நான் இந்த வுட் ஒர்க்கு நம்ம வீட்டில் செஞ்சுருக்கோம் இல்லையா, இதுக்கு வந்து தனியாக தெரியணும். இப்போ இந்த இடத்துல கொண்டாந்து நான் பிளாக் வச்சேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து விநாயகர் இருக்கிற இடம் வந்து தெரியாது. அதனாலே பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒயிட்டில் வாங்கினேன். இன்னொன்று ஒயிட் எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது. அதோட உருவ அமைப்பு அப்படியே வந்து அந்த முகத்தில் வந்து அந்த தெய்வ கடாட்சம்னு சொல்லுவோம்ல, உயிரோட்டம், அந்த உயிரோட்டம் இருந்த மாதிரியே இருந்தது. அதனால எனக்கு இது ரொம்ப பிடிச்சதுனால இது வாங்கிட்டு வந்தேன். அதையுமே வந்து ஏற்கனவே ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, பதிலும் கொடுத்துட்டேன். இருந்தாலும் சொல்கிறேன், விநாயகர் வந்து ஒயிட்டில் வைக்கக்கூடாது, பிளாக்ல தான் வைக்கணும் அப்படியெல்லாம் சொல்கிறாங்கக்கா அப்படியெல்லாம் சொன்னாங்க. அப்படியெல்லாம் கிடையாதுப்பா. தெய்வத்தை நாம் எப்படி வேணாலும் வச்சு வழிபாடு செய்யலாம், நம்மளுக்கு பிடிச்சது மாதிரி இருந்தால் ஓகே. ரொம்ப வந்து யூடியூப்பை பார்த்து பார்த்து குழப்பிக்காதீங்க. நம்மளுடைய வாழ்வாதாரம் எப்படியோ இப்போ நம்ம அம்மா காலத்துலேருந்து நம்ம வந்து பார்த்துட்டே வந்திருப்போம் இல்லையா? அவங்கெல்லாம் எப்படி வாழ்ந்துட்டு வந்தாங்க. இப்போ நாகரிகம் வர வர பொருட்களுடைய என்ன சொல்கிறது, அந்த தரங்கள் வந்து அதிகமாக அந்த வெரைட்டி வெரைட்டியாக வர வர என்ன ஆகுது அப்படின்னா, ஏதோ ஒரு விஷயத்தை கொண்டாந்து மக்களுக்குள்ளே வந்து திணிக்கிறாங்க. இதை இப்படி செய்யக்கூடாது, அப்படி செய்யக்கூடாது, இப்படி செ செஞ்சால் தோஷம் வரும், இப்படி கொண்டாந்து வச்சா வந்து அது வந்து கெட்டது நடக்கும், இதெல்லாம் சொல்லி சொல்லி அந்த நெகட்டிவ் தாட்டை வந்து மக்களுக்குள்ளே வந்து அந்த மனசுக்குள்ளே வந்து அப்படியே வந்து பதிய வைக்கிறாங்க. அது ஏன்னு தான் தெரியவே மாட்டேங்குது. வாழ்வாதாரம் அப்பையிலேருந்து வாழ்ந்தவங்க நல்லா தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. நூறு வருஷம் நூற்றி இருபது வருஷமெல்லாம் வாழ்ந்தவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இன்னுமே பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. அவங்களுடைய காலங்கள்ல எல்லாம் என்ன தெய்வங்கள் இல்லாமலா போயிடுச்சு? எல்லா தெய்வங்களும் இருந்தது. அவங்களும் நடைமுறைப்படி வாழ்வாதார முறைப்படி வாழ்ந்துட்டே தானே வந்திருப்பாங்க இல்லையா? அவங்களும் சாமி கும்பிட்டுருப்பாங்க, அவங்களும் விரதம் இருந்திருப்பாங்க. அப்போல்லாம் எதுவுமே இல்லாத காலங்களில் ரொம்ப இயற்கையாக மனநிறைவோடு வாழ்ந்த காலங்கள் அப்போ உள்ள காலங்கள். இப்போல்லாம் நம்மளுக்கு நிறைய பொருள் கிடைச்சாலும் மனநிறைவாக எத்தனை பேர் வாழ்ந்துட்டுருக்கோம் இல்லையா? அதனால் பார்த்தீங்க அப்படின்னா தெய்வத்தை நாம் எப்படி வேணாலும் வழிபாடு செய்யலாம். நம்மளுடைய மனசு தான். நான் அடிக்கடி நம்மளுடைய பதிவில் சொல்கிறது என்ன அப்படின்னா, நம்மளுடைய மனசு தான் கடவுள். நம்மளுக்கு என்ன நல்லதுன்னு தோணுதோ அதை நீங்கள் செய்யுங்க. நல்லது செஞ்சோம் அப்படின்னாவே அது கண்டிப்பாக நல்லதாக தான் இருக்கும் இல்லையா? அதை வந்து நம்ம ரொம்ப யோசித்து யோசித்து உள்ளே போயிட்டு மனசை குழப்பிக்கிட்டு அதுலேயே வந்து ஐயோ இப்படி செஞ்சால் கெட்டது நடக்குமா, அப்படி செஞ்சால் கெட்டது நடக்குமா அப்படியெல்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. எது நம்மளுக்கு உங்கள் மனசுக்கு பிடிக்குதோ, உங்கள் மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்குதோ அதை நிறைவாக செஞ்சுட்டு போயிடுங்க. கெட்டது சொல்கிறாங்க அப்படின்னா காதுலையே வாங்காதீங்க, சரியா? அதுதான் என்னை பொறுத்தளவு நான் செஞ்சிட்ருக்கிறத தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நிறைய இப்போ யூடியூப்பில் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி செய்யக்கூடாது, அப்படி செய்யக்கூடாது, இந்த இடத்துல கொண்டாந்து இதை வைக்கக்கூடாது, இந்த மணி பிளான்ட் செடிக்கெல்லாம் வந்து சொல்கிறாங்க. மணி பிளான்ட் செடியை வந்து வீட்டுக்கு முன்னாடி வைக்கக்கூடாது, அதை வந்து படர விடக்கூடாது அப்படின்னு. ஆனால் இதே இது ஒரு காலத்தில் என்ன தெரியுமா அந்த மணி பிளான்ட் செடி சொன்னாங்க, மணி பிளான்ட் செடினா படர்ந்து தான் மேலே போகணும், கீழே வரக்கூடாது. ஏன்னா கீழே வந்தால் அந்த மணி வந்து நம்மளுக்கு லாஸ் ஆகும். அதாவது அந்த கொடி வந்து கீழே கீழ் நோக்கி படரக்கூடாது, மேல் நோக்கி தான் படர்ந்து போகணும்னாங்க. இப்போ அதே யூடியூப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மணி பிளான்ட்டு மேல் நோக்கி படரவே கூடாது, மணி பிளான்ட் செடியை படரவே விடக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதோடைய செடியோட தன்மையே அது வந்து படர்ற கொடி தான். அதோட தன்மையை நம்ம வந்து எப்படி நம்ம நிறுத்த முடியும் இல்லையா? அது அழகுக்காகவும் நல்ல ஒரு ஆக்சிஜனை நம்மளுக்கு கொடுக்கும். அதாவது காற்றில் உள்ள மாசுக்களை நீக்கி நல்ல ஒரு சுத்தமான காற்றை கொடுக்கக்கூடியதாக இந்த மணி பிளான்ட் செடி. அதாவது அதனால தான் அதை வீடு ஃபுல்லாக வைக்க சொல்கிறாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கெட்ட காற்றுக்களை எல்லாமே அது வந்து அப்சர்வ் பண்ணிவிட்டு அது வந்து நல்ல காற்றை நம்மளுக்கு கொடுக்குங்கிறக்காக தான் செடிகளை வந்து வீட்டுக்குள்ளே வச்சு நிறைய வளருங்க அப்படிங்கிறது. இன்னொன்று மனசுக்கு ரொம்ப அமைதியை கொடுக்கறது இந்த செடிகள் தான். நீங்கள் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் மன அழுத்தங்கள் இருந்தாலும் ஃபஸ்ட்டு நம்ம தெய்வத்துக்கிட்ட போய் நின்று நம்மளுடைய குறைகள் நிறைகள் எல்லாத்தையும் சொல்லிட்டு அப்படியே மன அழுத்தத்திலேருந்து கொஞ்சம் அப்படியே ரிலீஃப் ஆகி வெளியில் வருவோம். அதே அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மனிதர்கிட்டே சொல்ல முடியாத சில விஷயங்களை கூட நீங்கள் செடிகள்கிட்ட போய் நின்று சொன்னீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு ஆறுதலாக இருக்கும். நம்மளுடைய மனசுகள் அப்படியே வந்து ரொம்ப அந்த மனபாரம் குறைஞ்சு ரொம்ப இலகுவாக மாறுறதை நீங்கள் கண்கூட பார்க்க முடியும். அதனால் செடி வந்து அவ்வளோ ஒரு மன அமைதியை கொடுக்கும், நல்ல ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், நல்ல நம்மளுக்கு பார்க்குறப்பவே நம்ம மனசுக்குள்ளே நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியை கொடுக்கும். அதனால் செடி வச்சு வளர்க்குறதுலலாம் எந்த ஒரு தப்பும் இல்லை. அதை இங்கே தான் வச்சு வளர்க்கணும், அங்கே தான் வச்சு வளர்க்கணும் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. இப்போல்லாம் வாழ்கிற வாழ்க்கையில் வாழ்வாதாரமே பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளவு ஃபாஸ்ட்டாக எதை எதை நோக்கி ஓடுறோம், எதுக்காக ஓடுறோம்னே தெரியாமல் ஓடிட்டுருக்கோம். வாழாமலே ஓடிட்டு தான் இருக்கோமே தவிர நம்ம யாருமே வாழவே இல்லை. அப்படி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இதை தூக்கி இங்கே வச்சா நல்லாயிருக்கும், அதை தூக்கி அங்கே வச்சா நல்லாயிருக்கும், இந்த செடியை வீட்டுக்குள்ளே வைக்கக்கூடாது, அந்த செடியை வீட்டுக்குள்ளே வைக்கக்கூடாது அப்படியெல்லாம் சொல்கிறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த யூடியூப் வந்ததுக்கப்புறம் தான் இது வந்து மக்கள் அதிகமாக வந்து நம்புகிறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்போல்லாம் இதெல்லாம் யார் பார்த்தாங்க இல்லையா? செடிகள்ங்கிறத வீட்டுக்கு முன்னாடி அழகாக வச்சு வளர்த்துறாங்க. அப்போல்லாம் இந்த பூச்சி எல்லாம் வீட்டுக்குள்ளே வரும் அப்படிங்கிறக்காக தான் செடிகளை நம்ம வீட்டுக்கு முன்னாடி வைக்கக்கூடாது, ஏதாவது பூச்சி கீச்சி இருக்குது, குழந்தைங்க போய் விளையாடுவாங்க அப்படிங்கிறது. இந்த முருங்கை மரத்துக்கெல்லாம் அதுக்கு தான் பல அதுக்குத்தான் வந்து அந்த காரணங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. எந்திரிச்ச உடனே நம்ம முருங்கை மரத்தை பார்க்கக்கூடாதெல்லாம் வந்து ஒரு மூட நம்பிக்கையால் வந்ததா. ஏன்னா முன்னாடி மரம் இருந்தால் குழந்தைங்க போய் அதில் பு போய் பிடிச்சி தொங்க ஆரம்பிப்பாங்க. அது முருங்கை மரம் வந்து சீக்கிரம் டப்புன்னு உடஞ்சி போயிடும். இன்னொன்று மழை காலத்தில் பூச்சியெல்லாம் அதில் வந்து அந்த அரிப்பூச்சியெல்லாம் நிறைய வரும். அது வந்து பட்டுச்சு அப்படின்னா குழந்தைகளுக்கெல்லாம் வந்து அலர்ஜி ஆகும் அப்படிங்கிறக்காக பெரியவங்க அதை சொல்லி கொடுத்ததை அப்படியே அதை மூட நம்பிக்கையாக எடுத்து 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 தான் இந்த மாதிரி நம்ம முருங்கை மரமே வீட்டிலே வைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கே தள்ளப்பட்டுட்டோம். ஆனால் வந்து இருக்கிற சத்துக்கள்லையே அதிகமாக வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப சத்தை கொடுக்கக்கூடியது, இரும்பு சத்தை கொடுக்கக்கூடியதே வந்து முருங்கைக்கீரை தான். முருங்கை மரம் ஒன்று இருந்தாவே போதும், அந்த குடும்பத்தில் குழம்புக்கு கஷ்டமே இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நாம் நம்ம இப்போ இப்போ நடக்கிறத யோசிக்காமல் அப்போ உள்ளதை யோசித்து உங்களுக்கு எது பிடிக்குதோ, எது மன நிறைவை கொடுக்குதோ அதை நீங்கள் வந்து தாராளமாக செய்யுங்க. இப்போ காலையிலே பார்த்தீங்கன்னா பூஜைகள்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அம்பாளுக்கு பண்ணாரி அம்மனுக்கு அழகாக அலங்காரம் பண்ணி தீபாரதி எல்லாம் காட்டி முடிச்சுட்டு பூஜைகள்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு பார்த்தீங்கன்னா காலையில் இட்லியும் தக்காளி குழம்பு செஞ்சோம். செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தென்னை மரத்தில் வந்து தேங்காய் போட்டிருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது தேங்காய் பக்கம் இருந்தது ரெண்டு மரத்துலேயுமே. அப்புறம் அது போட்டதுக்கப்புறம் அதெல்லாம் எடுக்கிறதுக்காக ஆளுங்க வர சொன்னோம். அப்புறம் அவங்க வந்து தேங்காயெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்க கூட அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே அன்றைய நாள் அப்படியே கழிந்து விட்டது.
இதுதான் அன்னைக்கு நடந்த மதியம் வரைக்கும் நடந்த இந்த வேலைகள். அதுக்கப்புறம் நான் வீடியோ எடுக்கலை. இனி தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோஸ் கொடுப்பேன். ஒரு சகோதரி தொடர்ந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க, அக்கா வீடியோ கொடுங்க, நீங்கள் ஆடி பெருக்கன்னைக்குன்னு எடுத்த வீடியோ நான் கொடுக்கவே இல்லை கொடுக்கவே இல்லைன்னு. இதுதான் அன்னைக்கு எடுத்த வீடியோ. கண்டிப்பாக இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. நான் வந்து மதியம் ஒரு மூணு மணிக்கு லைவ் வரட்டுமா அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இனி தொடர்ந்து நீங்கள் சொல்கிற டயத்தில் நான் வந்து லைவ் வர்றேன். ஏன்னா லைவ் போடலை அப்படின்னு நேற்றெல்லாம் கூட ஒரு நாலஞ்சு கமெண்ட்ஸ் வந்தது, அக்கா லைவாவது வாங்கக்கா அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக நான் வந்து இனி லைவும் வர்றேன், வீடியோவும் இனி தொடர்ந்து வரும். சப்போர்ட் பண்ணுங்கள். சாரி உங்களை எல்லாம் காக்க வச்சதுக்கு மறுபடியும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். கண்டிப்பாக நம்ம சேனலில் இனி தொடர்ந்து வீடியோஸ் வரும், தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதோட வீடியோ நான் வந்து கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் பார்க்கும்போது ஹைப்புங்கிற ஒரு பட்டன் இருக்கும், அதை டச் பண்ணி மட்டும் விடுங்க. லைக் பட்டன் மாதிரி தான், அதை டச் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அது எனக்கு ஒரு பாயிண்ட் சேரும். நம்மளுடைய சேனலில் போடக்கூடிய வீடியோஸ் வந்து நிறைய பேருக்கு அது வந்து ரீச் ஆகும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து இந்த vlog பிடிச்சிருந்தது அப்படின்னா எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இப்போது தேங்காய் போட்டது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூற்றி இருபது காய் பக்கம் இருந்ததா, அதெல்லாமே எடுத்துட்டு பெரிய காயெல்லாம் தனியாக பிரித்தோம். அப்புறம் சின்ன காயெல்லாம் தனியாக பிரித்து எடுத்து வச்சாச்சு. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.